அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். விடியலில் கண் விழித்து வீதியை பெருக்குவதற்கும், மனையை சுத்தம் செய்து மார்க்கெட் போய் வருவதற்கும், சமையல் அறையை தனியே தலையில் சுமையாக்கிக் கொள்வதற்கும், அழுக்கு துணி துவைத்து அயன் செய்து வைப்பதற்கும், ஏச்சுக்கும் தேவையில்லா பேச்சுக்கும் எப்போதும் ஆளாவதற்கும், வாரத்தில் ஏழு நாட்களும் விடுப்பின்றி வேலை செய்வதற்கும், இரவில் மட்டும் இயந்திரமாக இனிமைக்கு பயன்படுவதற்கும், வேலைக்காரி தேடாதீர்கள். திருமணம் எனும் பெயரில். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.